அன்பர்களே வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி சகஜமாக இருக்கிறது. ஒருவர் வாழ்க்கையில் தன்னுடைய பிஸ்னஸில் மிகவும் தாழ்ந்து நிலையிலிருந்து உயர்ந்து செல்கிறார். சில சமயங்களில் அந்த பிஸ்னஸில் சில நஷ்டங்கள் ஏற்பட்டு தாழ்ந்தும் போகிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நாம் பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையில் அவரை சந்தித்த தோல்விகளிலிருந்து அவர் எப்படி விடுபட்டார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஒருவன் தன்னுடைய தொழிலில் படுதோல்வி அடைந்த நிலையில் தான் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகவும் மனவேதையுடன் வேடிக்கை பார்த்து அமர்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது எதிரில் உள்ள குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பர்களை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்து சென்றார். மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சிலில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது. கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த அந்த படுதோல்வி அடைந்த நபர் கூறிய வார்த்தைகள், ஒரு சிறிய குப்பை தொட்டிக்குள் இத்தனை பேர் பிழைத்துக் கொள்கிறார்கள் என்றால் இந்த பரந்து விரிந்த கிடைக்கும் இந்த உலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்கள் எல்லாம் பொற்காலமே, மிகப்பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தன் பழைய தொழிலை தொடங்க சென்றார். இந்த பொருந்த உலகில் நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள் என்பதை நான் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை கொண்டு வெற்றிகளை அடைவோம். தன்னம்பிக்கையுடன் வெற்றிகளை சந்திப்போம் என நம்பிக்கையுடன் வாழும்போது நாம் வெற்றிகளை சந்திக்கிறோம். ஒரு சின்ன ஒரு குப்பை தொட்டியில் மூலமாக இவருக்கு ஞானம் வந்தது போல் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறிய செயல்கள் மூலமாகவோ உறவுக்காரர்கள் மூலமாகவோ வார்த்தைகள் மூலமாகவோ சில இன்ட்யூஷன் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம தன்னம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் மேன்மேலே ஒரு உலகணும். ஒரு குப்பை தொட்டி சொல்லிக் கொடுத்த பாடம் நமக்கு வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் என்பதை நம்பிக்கையோடு அவர் பண்ணுறது போல நாமும் நமது வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடைவோம். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றிகள் உண்டாவதாக.